எல்லாருக்கும் வணக்கம். இது வியாழக்கிழமை மாலையில் எடுத்த ஒரு வீடியோ தான். இந்த வீடியோவில் நான் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி வந்து உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி வந்து செவ்வாழைப்பழம் வச்சு பண்ண போகிறேன். ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லா குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. 1 கப் கோதுமை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட ஹாஃப் கப் சுகர் வந்து பவுடர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அண்ட் 1 பிஞ்ச் சோடாப்பு சேர்த்துக்கோங்க. சுகர் பவுடர் பண்ண அதே ஜார்லேயே நான் வந்து ஒரே ஒரு செவ்வாழைப்பழத்தை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி பீசஸாக சேர்த்துக்கிறேன். இதை வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடணும். இது கூட ஒரு ஹாஃப் கப் வாட்டர் சேர்த்துட்டு அதையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அந்த அரைச்சிட்டு வந்த விழுதை வந்து நம்ம மாவு கூட அந்த சுகரு கோதுமை மாவு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இது கூட இந்த செவ்வாழைப்பழத்தையும் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாவு வந்து எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னா நல்லா தோசை மாவு பக்குவத்தில் இருக்கணும். நல்லா லிக்விடாக கெட்டியாக இருக்கக்கூடாது. அப்புறம் முக்கியமான டிப் என்னென்னா, இந்த பன் வந்து நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு வந்து நம்ம ஒரு 1 டேபிள் ஸ்பூன் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கிட்டோம்னா நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும் பன்னு. உங்களுக்கு உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும் சீக்கிரமாக, வெளியிலையும் பார்க்க நல்லா கோல்டன் ப்ரௌனாக சாப்பிட நல்லா கிறிஸ்பாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக 1 டேபிள் ஸ்பூன் தயிர் வந்து ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. தயிர் இல்லை அப்படின்னா நீங்கள் லைட்டாக 1 டேபிள் ஸ்பூன் தோசை மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். புளிச்ச மாவாக இருக்கணும் கண்டிப்பாக. சேர்த்துட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சு இந்த மாதிரி எடுத்து விடுங்க. கைட்டு போட தெரியும்னா தண்ணி தொட்டுட்டு வடை போடுவோம்ல, அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா ரவுண்ட் ஷேப்பாக புஃபியாக வரும் இந்த பன்னு. நல்லா உள்ளேயும் சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரம் வேக வைக்கணும். ஒரு 5 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் எடுக்கணும். அப்போ தான் உள்ளே நல்லா வெந்திருக்கும். ஒயிட்டாக இருக்கும்போது எடுத்துட்டிங்கன்னா உள்ளே சரியாக வெந்திருக்காது. ஸோ இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு வந்து நம்ம மாற்றிடலாம். மாற்றிட்டதுக்கப்புறம் ஈவினிங் டைமில் டீ கூட இதை சர்வ் பண்ணிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். அதுவும் கிளைமேட் வந்து நல்லா சில்லுன்னு இருக்கும்போது இந்த சூடாக அந்த இனிப்பு பன்னோட டீ குடிக்கும்போது செம்ம சூப்பராக இருக்கும் இந்த ஃபீலிங்கே. நான்லாம் ஸ்கூல் படிக்கும்போது இந்த பன்னெல்லாம் எங்கள் வீட்டில் வரலட்சுமி பூஜை டைமில் தான் செய்வாங்க. கண்டிப்பாக வருஷத்தில் ஒரு டைம் செய்வாங்க. இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு நினச்ச நேரம் செஞ்சு கொடுக்குறோம். நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு நினச்ச நேரம் என்னென்ன ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு கொடுப்பீங்கன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி வீட்டில் நம்ம ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி கண்டிப்பாக செஞ்சு வச்சுட்டு ரெடியாக இருந்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ வந்து ரொம்ப ஸ்வீட் அண்ட் சிம்பிளாக இந்த ரெசிபிலாம் பண்ணிடுற மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் நம்ம சேனலில். இது வரைக்கும் என்னோடய சேனலை பார்க்காத யாராச்சும் உங்களுக்கு ஸ்நாக்ஸ் ரெசிபி சட்டுன்னு பண்ணுற மாதிரி ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம சேனலில் போய் பாருங்கள் கண்டிப்பாக. Thanks.